நாகத்தின் கண் மர்மம். திரு ஆனந்தின் பிரம்மாண்டமான மாளிகையில் இரவு அமைதியை இழந்திருந்தது. அலமாரியில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்த விலைமதிப்பற்ற நாகத்தின் கண் நெக்லஸ் இப்போது காணவில்லை. புகழ்பெற்ற துப்பறியும் நிபுணர் மதிவாணன் உடனடியாக அழைக்கப்பட்டார். அவரது கண்கள் அறையை ஒரு பருந்தைப் போல கூர்மையாக ஆராய்ந்தன. கவலை வேண்டாம் திரு ஆனந்த், நாம் உண்மையை கண்டுபிடிப்போம் என்று அவர் உறுதியுடன் கூறினார். மதிவாணன் திருமதி பிரியாவிடம் பேசினார். அவர் மிகுந்த சோகத்தில் மூழ்கியிருந்தார். அந்த நெக்லஸ் என் திருமணப் பரிசு. அது இல்லாமல் நான் எப்படி வெளியே செல்வேன் என்று கண்ணீருடன் கேட்டார். அடுத்து மதிவாணன் வீட்டின் நீண்டகால பணியாளரான ரவியிடம் விசாரணை நடத்தினார். ரவி மிகவும் பதட்டத்துடன் காணப்பட்டான். அவன் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. நேற்று இரவு நீ என்ன பார்த்தாய் ரவி என்று மதிவாணன் மென்மையாக கேட்டார். நான் எதையும் பார்க்கவில்லை ஐயா. நான் என் அறையில்தான் இருந்தேன் என்று ரவி திக்கித் திணறினான். மதிவாணன் குற்றம் நடந்த இடத்தை மீண்டும் ஒருமுறை கவனமாக பரிசோதித்தார். தரையில் ஒரு சிறிய சேற்றுத் தடம் இருந்தது. அது ஒரு தோட்டக்காரரின் காலணியிலிருந்து வந்ததைப் போல தெரிந்தது. மதிவாணன் தோட்டத்திற்கு விரைந்தார். அங்கே ஒரு ரோஜா செடியின் அடியில் புதிதாக தோண்டப்பட்ட ஒரு சிறிய குழி இருந்தது. அதன் மண் இன்னும் ஈரமாக இருந்தது. மதிவாணன் அனைவரையும் மீண்டும் வரவேற்பறைக்கு அழைத்தார். திருடன் வெளியிலிருந்து வரவில்லை. அவன் நம்மில் ஒருவன்தான். ரவி, உன் காலணிகளில் இந்த சேறு எப்படி வந்தது? ரவி உடைந்து அழுதான். என்னை மன்னியுங்கள் ஐயா. என் மகளின் மருத்துவச் செலவுக்காக பணம் தேவைப்பட்டது. நான் அதை விற்க விரும்பவில்லை. தற்காலிகமாக மறைத்து வைக்கவே நினைத்தேன். அவன் தோட்டத்தை நோக்கி கை காட்டினான். நாகத்தின் கண் நெக்லஸ் மீட்கப்பட்டது. திரு ஆனந்த் ரவியை மன்னிக்க முடிவு செய்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். உன் மகளின் சிகிச்சைக்கு நான் உதவுகிறேன். ஆனால் நேர்மைதான் சிறந்த வழி என்பதை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். மதிவாணன் புன்னகையுடன் விடைபெற்றார். நீதி நிலைநாட்டப்பட்டது.